Hello friends, இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கான ரெசிபி பார்க்க போகிறோம், mango rice. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு 2 மாங்காய் எடுத்துக்கலாம். இது மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இது நான் செங்காயை தான் எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு செங்காய் தான் கிடச்சிருக்கு. ஆனால் என் பொண்ணு வந்து எனக்கு mango rice வேணும் அப்படின்னு கேட்டா. சரின்னு சொல்லிட்டு இது எப்படி தான் இருக்குதுன்னு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்களுக்கு செங்காய் கிடச்சிதுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாங்காய் செங்காயாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டு வரும். நம்ம இது சமைக்கும்போது கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா அந்த காரம், புளிப்பு, ஸ்வீட் இது எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது அதோடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி டேஸ்ட்டு பிடிக்கும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது மாங்காயை வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம மாங்காயை கிரேட் பண்ணும்போது சின்ன பல்லால் கிரேட் பண்ணாமல் பெரிய பல்லால் கிரேட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் கடிப்படும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ துருவும் போது தெரியுது அது கொஞ்சம் செங்காயாக இருக்குது. இப்போ நம்ம கிரேட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இது ரெண்டும் பொரிஞ்சதும் 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கோம்ல மாங்காய் துருவல், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. செங்காங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்து குக் ஆகிடும். அதனால் சும்மா கொஞ்சம் நேரம் அதை குக் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சிருந்த சாதத்தை இதில் சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணால் சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.